Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
முட்டையில வந்து கொலஸ்ட்ரால் இருக்கு, அது இருக்கு. முட்டை மாதிரி ஒரு நீங்க ஹெல்தி புரோட்டீன் நீங்க சாப்பிடவே முடியாது. இருக்கிற ஃபேட்டும் வந்து ஹெல்தி ஃபேட். ஜாகரியோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஒயிட் சுகரோட ஜாஸ்தி. வில்லேஜ்ல போய் வெல்லம் எப்படி பண்றாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா வெல்லம் சாப்பிடவே மாட்டீங்க. Ninety nine point five percent sucrose இல்லாட்டா அந்த சுகர் நீங்க விற்க முடியாது. எனி இம்பியூரிட்டிஸ் இருந்தாலும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்க முடியும். அதே ஸ்டாண்டர்ட் வந்து வெல்லத்துக்கு வந்து நைன்டி பர்சன்ட், பத்து பர்சன்ட் என்ன வேணா இருக்கலாம். சும்மா ஒரு சாக்குல வந்து கெமிக்கல்ஸ் இருக்கும், அதை அப்படியே கொட்டுவான். ஒன்றும் சயின்டிஸ்ட் கின்டிஸ்ட் ஒன்றும் கிடையாது. ஃபில்டர் காஃபி வந்து ஓட் மில்க் வச்சு பண்ணீங்கன்னா நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு பிளட் சுகர் ஸ்பைக் ஆகும், ஏன்னா அது பியூர் கார்போஹைட்ரேட். நம்ம ஏன் ரைஸ் பாலிஷ் பண்றோம்னா அது வந்து வருஷம் வருஷமா இருக்கும், கெட்டு போகாம. ப்ரௌன் ரைஸ் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இது வந்து ஹெல்தினால இதை நான் வந்து நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு ப்ராப்ளம் வராது. நீங்க கம்மியா சாப்பிட்றது தான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். கார்டியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாசத்துல நாம எல்லாரும் ஐநூறு எம்எல் ஆயில் தான் சாப்பிடணும்.
அரை லிட்டரு.
அரை லிட்டர். ஓகே, ஒரு நாளைக்குன்னா ஒரு டேபிள் ஸ்பூன். வேர்ல்டுல வந்து எட்டு ஃபுட்ஸ் வந்து அதுக்கு பேர் பிக் எயிட்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா வந்து சால்ட்ல வந்து அயோடின் போடுறது, அயோடைஸ் சால்ட், ஏன்னா ஸோ that thyroid problem வராமல் இருக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு தான் பண்ணிக்கணும்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மிஸ்டர் அசோக் இருக்காரு, அவரோட தான் பேச போறோம். இப்போ இருக்கிற ட்ரெண்ட்ல வந்து ஹெல்தியர் ஆல்டர்னேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டயட்ல மாற்றம் கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமா,
அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ரைஸுக்கு பதிலா சப்பாத்தி எடுத்துக்கிற இந்த ஹேபிட், இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்களேன்.
எஸ், இது ஃபர்ஸ்ட் அது மாற்றமே இல்லை, அது ஃபர்ஸ்ட் ஏமாற்றம் தான். அது இது வந்து ஹெல்தி, இது வந்து அன்ஹெல்தி. அதனால நான் இது வந்து ஹெல்தினால இதை நான் வந்து நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு ப்ராப்ளம் வராது. நான் இந்த ஒரு மைதா மாத்திரம் சாப்பிடாம, ரைஸ் மாத்திரம் சாப்பிடாம, பரோட்டா மாத்திரம் சாப்பிடாம நான் இருந்துட்டேன்னா நான் ஹெல்த்தியா இருப்பேங்கிற ஒரு நம்பிக்கை வந்து தப்பு, ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா அப்போ வந்து நீங்க பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க எடுக்கிறது இல்லை. நீங்க கம்மியா சாப்பிட்றது தான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஹெல்தி ஆல்டர்னேட்டிவ் மாத்திரம் தேடி போய் போயிட்டீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு ஒன் ஒரு பெனிஃபிட்டும் வராது. சரி, ப்ரௌன் ரைஸ் வந்து நிறைய ஃபைபர் இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ஆனா ப்ரௌன் ரைஸ் வந்து கன்வீனியன்ட்டே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வாங்கினீங்கன்னா ரெண்டு மூணு வாரத்தில் கெட்டு போயிடும். நீங்க ஸ்டோரே பண்ண முடியாது, ஃப்ரீசர்ல வைக்கணும். ஏன்னா அதுல ப்ரௌன் ரைஸ்ல அந்த பிராண்ட்ல வந்து ஃபேட் இருக்கும், அந்த ஃபேட் வந்து வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதுல இருந்தா ரைஸ் பிரான் ஆயில்லாம் பண்றோம், அது ஆக்சிடைஸ் ஆயிடும், அது வந்து உங்களுக்கு கெட்டு போயிடும். நம்ம ஏன் ரைஸ் பாலிஷ் பண்றோம்னா அது வந்து வருஷம் வருஷமா இருக்கும், கெட்டு போகாம. ப்ரௌன் ரைஸ் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆனால் நீங்க வந்து சீக்கிரம் யூஸ் பண்ணணும். சீக்கிரம் யூஸ் பண்ணனா நிறைய எல்லாரையும் சாப்பிட சொல்றீங்க, அது எக்ஸ்ட்ரா கேலரிஸ் ஆகும். ப்ரௌன் ரைஸ் குக் பண்றதுக்கு நிறைய டைம் ஆகும், நிறைய இப்போ உங்களுக்கு கேஸ் இன்னும் செலவழியும். இவ்வளோ பண்றதுக்கு நீங்க ரைஸை ஜஸ்ட் கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நிறைய பண்ணிட்டீங்கன்னா இது ஹெல்த்தியாக தான் இருக்கும். நீங்க அவ்வளோ சேஞ்ச் இந்த எக்ஸ்பென்சிவா ஒரு இல்லை நான் இது சாப்பிட வேண்டாம், நான் ஆலிவ் ஆயில் தான் எனக்கு வேணும், எனக்கு இந்த ஒயிட் ரைஸ் வேண்டாம், எக்ஸ்பென்சிவா ப்ரௌன் ரைஸ் தான் வேணும். இந்த நிறைய காசு கொடுத்தா உங்களுக்கு வந்து ஹெல்த் நிறைய வருங்கிற பிலீஃப் வந்து ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணணும். ஏன்னா கம்மி உணவு சாப்பிட்டாதான் உங்களுக்கு ஹெல்தி, எதுவா இருந்தாலும் சரி.
அது எதுவா இருந்தாலும்.
அப்படி நீங்க நிறைய காசு இருக்கு, இதெல்லாம் எல்லாம் கம்மி பண்ணிட்டீங்களே, இதுக்கும் மேல எனக்கு ஹெல்த்தியா வேணும்னா சரி வாங்கிக்கோங்க, அவகாடோ வாங்கிக்கோங்க, ஆலிவ் ஆயில் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சின்ன டிஃபரன்ஸ். உங்களுக்கு பிக்கெஸ்ட் டிஃபரன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கம்மி பண்றதுல தான் வரும். சி ஆட்டோமேட்டிக்கா திடீர்னு நீங்க இன்னைக்கு இவ்வளோ ரைஸ் சாப்பிட்றீங்க, அதை வந்து ஹாஃப் பண்ண முடியாது உங்களால. ஸோ அதுக்கு பதிலாக நீங்க வேற ஏதாவது மாத்தணும். ஸோ ரைஸை ஹாஃப் பண்ணீங்கன்னா அந்த மீதி ஹாஃப்க்கு என்ன பண்ணுங்க, ரெண்டு முட்டை ஆட் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் இந்த அந்த மூட நம்பிக்கை, இந்த மாதிரி முட்டையில வந்து கொலஸ்ட்ரால் இருக்கு, அது இருக்கு, அதெல்லாம் முட்டை மாதிரி ஒரு நீங்க ஹெல்தி ப்ரோட்டீன் நீங்க சாப்பிடவே முடியாது. அதுல இருக்கிற ஃபேட்டும் வந்து ஹெல்தி ஃபேட், அதுல இருக்கிற எத்தனை ஃபேட் சாலிபிள் வைட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் இருக்கு எல்லோல. அதனால ரெண்டு முட்டை நீங்க எவ்ரி மீலோட நீங்க கம்ஃபர்டபுளா சாப்பிடலாம். ஆனா உங்க டாக்டர் வந்து உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்கு, உங்களுக்கு அது இருக்கு, அதனால நீங்க சேச்சுரேட்டட் ஃபேட் கம்மி பண்ணணும்னு சொன்னா சாப்பிடாதீங்க. நீங்க நார்மலா ஹெல்தியா இருந்தீங்கன்னா நீங்க சாப்பிடலாம். அதே மாதிரி வெஜிடேரியனா இருந்தா கொஞ்சம் ப்ரோட்டீன் பன்னீர் மாதிரி இல்லைன்னா சுண்டல் மாதிரி அதெல்லாம் நீங்க ஆட் பண்ண, சோயா இதெல்லாம் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோட்டீன் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஆட் பண்றீங்களோ உங்க மீலோட அது ஹெல்தி ஆயிடும். நீங்க நார்மலா இதை கம்மி பண்ண, அவ்வளவுதான், வேற ஒன்று.
இப்போ ரைஸுக்கு பதிலாக சப்பாத்தி எடுத்துக்கிற அந்த ஹேபிட்.
ரைட். சி ரைஸ் சப்பாத்தி எப்படின்னா வந்து சப்பாத்தி வந்து சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். ஒரு ஒரு பிஹேவியர் சயின்ஸும் இருக்கு. ரைஸும் வீட்டும் ரெண்டுமே கார்போஹைட்ரேட் தான், ரெண்டுமே உங்க பிளட் சுகர் ஸ்பைக் பண்ணும். ஆனா ஒண்ணு சப்பாத்தி வந்து உங்களுக்கு சாப்பிட்றது கஷ்டம். ஆனால் நீங்க சாப்பிட்டு சூ பண்ணி சாப்பிடும் போது உங்களுக்கு டைம் எடுக்கும். அதனால மக்கள் வந்து நேச்சுரலா வந்து ரைஸோட சப்பாத்தி கொஞ்சம் கம்மியா தான் சாப்பிடுவாங்க, அவ்வளோ சாப்பிட முடியாது. அதுதான் ஒரிஜினல் தீசிஸ். ஆனா இப்போ என்ன பண்றோம், இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சவுத் இந்தியால நீங்க வாங்குற ஆட்டா, நார்த் இந்தியால வாங்குற ஆட்டா, அதே பிராண்ட்ல இருந்து ரெண்டும் வேற வேற, ஒரே ஆட்டா கிடையாது. ஏன்னா பிராண்ட்ஸ்லாம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா சவுத் இந்தியால வந்து யாருக்கும் இந்த ஜவ் ஜவ்னு இந்த சப்பாத்தி பிடிக்காது, சாஃப்டா இருக்கணும். அதனால அந்த மாவை வந்து ஆல்மோஸ்ட் மைதா ரேஞ்சுக்கு அரைச்சிட்டு அது வந்து ஃபைபர் வந்து கம்மியா இருக்கும், வெள்ளை கலர்ல இருக்கும். நார்த்ல பாத்தீங்கன்னா அந்த ஆட்டா வந்து ப்ரௌனா இருக்கும், ஃபைபர் நிறைய இருக்கும், அதை வந்து இடுறதே கஷ்டம். அதுதான் அவங்களுக்கு வேணும். அந்த சப்பாத்தி வந்து ஹை ஃபைபர், அது உங்களால ரெண்டு தான் சாப்பிட முடியும். நம்ம ஊர்ல நீங்க வந்து சாஃப்டா பண்ற சப்பாத்தி ரைஸ் மாதிரி நீங்க அஞ்சாறு ஈஸியா சாப்பிடலாம், அவ்வளோ தின்னா பண்ணுவாங்க.
ஆனா விளம்பரங்களே அப்படிதானே சார் இருக்கு.
ஸோ ஆ ஏன்னா நம்ம ஊருக்கு நம்ம ஊர்ல வந்து சப்
மூணு விரல் போதும் நம்ம பிச்சு சாப்பிட்டோம்.
கரெக்ட் ரைட். அதனால வந்து ஏன்னா நம்ம வந்து ரைஸ் கல்ச்சர் கல்ச்சுரலி வந்து ரைஸ் ஈட்டிங்னால சப்பாத்தி வந்து அவ்வளோ ஈஸியா பண்ணினாதான் வந்து சாப்பிடுவோம். அவ்வளோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ரொம்ப டிஃப்ரென்ஸே கிடையாது, ரைட்? ஸோ அதனால வந்து இந்த ரீப்ளேஸ்மெண்ட் தேடுறதுங்கிறது ஒரு அளவுக்கு தான் யூஸ்ஃபுல். உங்க பிஹேவியரோட சரி, நீங்க வந்து இவ்வளோ ரைஸ் சாப்பிட்றீங்க, அது வந்து நீங்க ரெண்டு சப்பாத்தியோட முடி முடிச்சுக்கிறீங்கன்னா நல்லது, பண்ணுங்க. பட் நீங்க ரெண்டு நாலு அஞ்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா வந்து பூரி அப்படின்னு போயிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸே கிடையாது.
சுகருக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் நிறைய தேட ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள்.
Right, yes
ஏன்னா ஒயிட் சுகருக்கு பதிலாக இப்போ பாம் சுகர் எடுத்துக்கிறது, ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறது, and to an extent sugar free tablets எடுத்துக்கிறது.
yes yes
ஸோ இந்த ட்ரெண்ட் பத்தி சொல்லுங்க சார்.
சுகர் சுகர் தான். ஓகே, உங்க பாடிக்கு வந்து அது பாம் சுகரா, ஜாகரி, அப்பா வெல்லமா, பனங்கல்கண்டா, ப்ரௌன் சுகரா, எல் ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. உள்ள போயிடுச்சுன்னா எல்லாம் அதே குளுக்கோஸ் ஃப்ரக்டோஸ் தான். உங்க பாடிக்கு ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. இதெல்லாம் சும்மா வந்து என்னமோ அந்த காலத்தை யூஸ் பண்ணதுனால ரொம்ப ஹெல்த்திங்கிறதுனால இது கெமிக்கலா ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் ஜாகரியோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஒயிட் சுகரோட ஜாஸ்தி. நீங்க டயபெட்டிக்ஸ் டாக்டரை கேட்டிங்கன்னா அவங்க வந்து வெல்லமும் சாப்பிடக்கூடாது, ஹனியும் சாப்பிடக்கூடாது, சுகர் கேன் ஜூஸும் சாப்பிடக்கூடாது, ஒயிட் சுகரும் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ஸோ வெல்லமா இருக்கட்டும், அது பனங்கற்கண்டா எல்லாமே ஒயிட் சுகருக்கு ஈக்குவல்.
சுகர் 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 தான். எப்படி ஏமாத்திக்கிட்டாலும் சுகர் தான் அது, ரைட்? அதனால நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு வெல்லமோட டேஸ்ட் பெட்டரா இருக்கும் உங்களுக்கு. ஸோ வெல்லம் சாப்பிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை, ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் சுகர் தான் அது, நீங்க கம்மி பண்ணி ஆகணும், ரைட்? ஸோ அது அதே தான், நீங்க பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் டு சுகர் வந்து கம்மி சுகர். பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் சுகர் வந்து வெல்லம் பனங்கல்கண்டெல்லாம் கிடையாது, கம்மி பண்ணணும், எதுவாக இருந்தாலும் கம்மி பண்ணணும். சுகர் சப்ஸ்டிடியூட்லாம் இருக்கு இல்லையா, லைக் இந்த ஸ்டீவியா, ஆஸ்பார்டேம், இந்த sugar free tablets.
இப்போ இந்த sugar free tablets வர்றது. ஆ
See அது வந்து ஒரிஜினலி வந்து இந்த டயபெட்டிக்ஸ்க்காக அவங்களுக்கு வந்து, ஏன்னா எனி அமௌண்ட் ஆஃப் இந்த ஆடட் சுகர் வந்து அவங்களுக்கு பிளட் சுகர் ஸ்பைக் ஆகும்னால அவங்களுக்காக பண்ணினது. அவங்களுக்கு இனிப்பு இந்த காஃபி டீ குடிக்கும் போது அது அதுக்காக வந்து அவங்க இந்த பண்ணின. நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கிற மக்கள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கீங்க, அதனால் பட் ஆனால் உங்களுக்கு டீ காஃபி குடிக்கணும் அண்ட் அதில் உங்களுக்கு சுகர் தேவை, அது இல்லாமல் உங்களால் முடியாது அப்படின்னா வந்து இந்த ஸ்டீவியா அதெல்லாம் யூஸ் பண்ணலாம், சேஃப், அந்த அந்த அளவுக்கு சேஃப். அதுக்குன்னு எங்கெங்கே நீங்கள் மைசூர் பாக்கு அதுலலாம் வந்து நீங்கள் இந்த சுகர் சப்ஸ்டிடியூட் வச்சு பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப நிறைய அமௌண்ட்ல வந்து அது வந்து கட் பாக்டீரியாவுக்கு நுண்ணுயிரிகளுக்கு நல்லதில்லை. அதனால இன்னும் வந்து நம்மளுக்கு இன்னும் ரிசர்ச் ஓடிட்டு இருக்கு. இந்த ஸ்மால் அமௌண்ட்ல it is safe. But நீங்கள் நார்மலாக ஹெல்த்தியாக இருந்தால் வந்து நீங்கள் ஜஸ்ட் நார்மல் சுகரை கம்மி பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ ஒன்றும் ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை. நீங்கள் ஓவரால் கேலரி நீங்கள் கம்மி பண்ணீங்கன்னா நீங்கள் ஹாப்பியாக வந்து ஒரு மைசூர் பாக்கு இல்லைன்னா ஒரு குலாப் ஜாமுன் என்ஜாய் பண்ணிக்கலாம், ரைட்? எல்லாமே எக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்ற குலாப் ஜாமுன் தான் உங்களை டேமேஜ் பண்ணுது. ஸோ அதனால அதில் வந்து நீங்கள் போய் அதில் நான் வந்து சுகர் சப்ஸ்டிடியூட் வச்சு குலாப் ஜாமுன் பண்ணுவேன், அது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. ஸோ அதனால நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் சாப்பிட தேவையே கிடையாது. ஏன்னா இன்னும் வந்து அது நம்ம குடல் நுண்ணுயிர்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்னு இன்னும் ரிசர்ச்ல இன்னும் ஃபுல்லாக தெரியாது, அதனால ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. பட் நீங்க டயபெட்டிக்ஸ்னா சாப்பிடலாம், உங்களுக்கு அப்சல்யூட்லி சேஃப். ஏன்னா சுகரோட உங்களுக்கு அது மச் பெட்டர்.
வந்து மில்க்குக்கு என்னெல்லாம் வேரியன்ட் இருக்கு? ஏன்னா இப்போ வீகன் லைஃப் ஸ்டைலில் இல்லைனாலுமே மில்க் avoid பண்ணிட்டு almond milk, groundnut மில்க்குன்ற ஆப்ஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
Yes yes correct yes
so இந்த மில்க்குக்கு வேரியன்ட் எடுக்கிற அந்த ட்ரெண்ட் பத்தி சொல்லுங்க.
yeah இந்த அறிவியல் அந்த ஜென்ரல் சயின்டிஃபிக் மைண்ட் செட் இல்லாதனால என்ன ஒன்று நம்ம ரியலைஸ் பண்ணனா, சவுத் அண்ட் ஈஸ்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வயசாக ஆக வந்து பால் நார்மலாகவே கம்மி பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து ஜீரணம் ஆகாது. நம்ம ஊரில் எப்போவுமே அப்படிதான், சின்ன வயசுல பால் சாப்பிடுவோம், அப்புறம் வயசாக ஆக வந்து கம்மி ஆகிடும், ரைட்? அதனால தான் நம்ம ஊரில் இந்த டீலாம் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியாக தான் இருக்கும், அவ்வளோ பால் போட மாட்டாங்க. நார்த் இந்தியாவில் டீ வந்து பால் தான் ஜாஸ்தி, டீ கம்மியாக இருக்கும். வெரஸ் நார்த் அண்ட் வெஸ்ட் இந்தியாவில் வந்து மில்க்ல லாக்டோஸ்னு ஒரு சுகர் இருக்கு. அந்த சுகர் வந்து நீங்கள் நார்த் அண்ட் வெஸ்ட் இந்தியாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜெனட்டிக்ஸ் வந்து நீங்கள் டைஜஸ்ட் பண்ண முடியும் வயசானதுக்கு அப்புறமும். அதனால தான் ஹரியானால பஞ்சாப்லலாம் வந்து எண்பது வயசு இருக்கும்போது வந்து ஒரு ஜக்கு ஒரு லிட்டர் பால்லாம் குடிப்பாங்க. நம்ம ஊர்லலாம் நீங்கள் அவ்வளோலாம் குடிக்கவே முடியாது. ஒரு காஃபி குடிச்சாலே வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இன்டைஜஷன் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் பாப்புலேஷனுக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்னு ஒரு கண்டிஷன் உண்டு. அது வந்து நீங்கள் லாக்டோஸ் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. அதனால தான் ஹிஸ்டாரிக்கலி வந்து நம்ம ஊர்ல தயிர் ஜாஸ்தி. ஏன்னா நீங்க ஃபர்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாக்டீரியா வந்து லாக்டோஸ் எல்லாத்தையும் தின்னுட்டு லாக்டிக் ஆசிடா மாத்திடும், அது நம்மளுக்கு ஓகே. ஸோ அதனால தான் இங்க தயிர், பட்டர் மில்க் அதெல்லாம் தான் ஜாஸ்தி. ஸோ பெங்காலியும் பார்த்தீங்கன்னா அந்த பால் அதை திரிய விட்டுட்டு அந்த ஸ்வீட்ஸ்லாம் பண்றது, அதுல வந்து லாக்டோஸ் கம்மி. பன்னீர் இந்த மாதிரி டிஷ்ஷஸ்ல வந்து உங்களுக்கு திரட்டி பால் இதெல்லாம் வந்து லாக்டோஸ் கம்மி. வேறஸ் நீங்க இந்த டைரக்ட் மில்க் வந்து லாக்டோஸ் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஒன்று வந்து சரி வீகன் லைஃப் ஸ்டைல் ஒன்று இருக்கு, இந்த கவுஸ் வந்து இல் ட்ரீட் பண்றாங்க, அந்த ரீசனுக்காக நீங்க குடிக்காம இருக்கலாம். இன்னொன்று வந்து உங்களுக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கு, அதனால எனக்கு வேற ஆல்டர்னேட்டிவ் வேணும் தெரிஞ்சு நீங்க வந்து வேற ஆல்டர்னேட்டிவ்ஸ் பார்க்கலாம். அதுல தான் வந்து சாய் மில்க் இருக்கு, ஓட்ஸ் ஓட் மில்க் இருக்கு, ஆல்மண்ட் மில்க், இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கு. இந்த ஆல்டர்னேட்டிவ்ஸ்ல ஒன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்னு வந்து மில்க்ல லாக்டோஸ் தவிர நிறைய யூஸ்ஃபுல் திங்ஸ் எல்லாம் இருக்கு. First protein, very high quality protein, whey, casein. மில்க்ல இருக்கிற எல்லா micro nutrients, fat soluble vitamins A, D, E, K இதெல்லாம் வந்து மில்க்ல மில்க்ல உண்டு. இந்த பிளான்ட் மில்க்ல அதெல்லாம் நேச்சுரலாக கிடையாது, அதெல்லாம் ஆட் பண்ணணும். ஸோ அதனால அந்த மில்க்ல வந்து ஆர்டிஃபிஷியலாக அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க, ஸோ that இது ஈக்குவலண்ட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து அந்த மில்க்ல இருக்கிற கார்போஹைட்ரேட் வந்து லாக்டோஸ் இல்லை, ஆனால் வந்து அது ஸோ டைரக்டாக உங்க பிளட் சுகர் ஸ்பைக் பண்ணிடும். ஸோ அதனால இந்த ஆல்மண்ட் மில்க்கு, ஓட் மில்க்கு இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிளட் சுகர் ஸ்பைக் ஆகும். ஸோ இப்போ டயபெட்டிக், ப்ரீ டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா அது நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மில்க்கை கம்பேர் பண்ணும்போது வந்து உங்களுக்கு அது நிறைய ஸ்பைக் ஆகும். அந்த இதில் வந்து சாய் மில்க் வந்து கொஞ்சம் better, much better, higher same protein, கொஞ்சம் ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் எக்ஸெட்ரா. ஆனால் நிறைய பேருக்கு சாய் மில்கோட டேஸ்ட் பிடிக்காது. வேற ஓட் மில்க், ஆல்மண்ட் மில்க் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இன்ஃபேக்ட் ஃபில்டர் காஃபி வந்து ஓட் மில்க் வச்சு பண்ணீங்கன்னா நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு பிளட் சுகர் ஸ்பைக் ஆகும், ஏன்னா அது பியூர் கார்போஹைட்ரேட். ஸோ அதனால இதெல்லாம் சி இந்த ஃபுட்ல வந்து அதான் சொல்றேனே, ஒரு ஐடியல் ஒரு வில்லன், ஹீரோ வில்லன்லாம் கிடையாது, எல்லாமே வந்து டியூவல் ரோல் தான். ஸோ ஒரு இடத்துல நல்லா தான் இருக்கும், இன்னொரு இடத்துல வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால நீங்க இதெல்லாம் பார்த்து நீங்க சாய்ஸ் பண்ணல. சி ஓவராலாக வந்து நீங்க காஃபி குடிக்கிறோம்னா வந்து ஒரு பாலோட ஒரு காப்புச்சீனோ மாதிரி ஏதாவது குடிக்கிறோம்னா காஃபில கேலரிஸே கிடையாது. இந்த பால்ல முந்நூறு கேலரி.
அதாவது டிகாக்ஷன்ல சொல்றீங்க.
Yeah decoction right. Black coffee குடிச்சிங்கன்னா அது வந்து நீங்க you can zero calories நீங்க யோசிக்கலாம். ஆனா மக்கள் என்ன யோசிப்பாங்க, ஓ இதை நான் சுகர் போடாம நான் சாப்பிடுவேன் ஹெல்தி அப்படின்னு யோசிச்சு அந்த இந்த நீங்க ஒரு சாஷே சுகர்ல வந்து முப்பது நாற்பது கேலரி அவ்வளவுதான் இருக்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் சுகர் போட்டீங்கன்னா மில்க்ல முந்நூறு கேலரி அதை கோட்டை விட்டுருவாங்க. ஸோ நீங்க மில்க்கை கம்மி பண்ணலாம், like if if you're worried about calories. So இது ஸோ ஃபுட் வந்து நீங்க வந்து ஹோலிஸ்டிக்காக ஃபுல்லாக பார்க்கணும். ஒன்று ஒரு ஒரு ஐட்டமாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்க வந்து ஒன்று ஆப்டிமைஸ் பண்ணுவீங்க, இன்னொன்று கோட்டை விட்டுருவீங்க.
இப்போ சமீபத்துல வந்து நிறைய பேர் வந்து இந்த லேபிள் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
Correct, right, yes yes
இப்போ இந்த gluten free, lactose free இந்த மாதிரி விஷயங்கள் கூட இருந்து மக்கள் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா?
correct correct yes.
So அதுக்கு பின்னாடி இருக்கிற history.
So so lactose free இப்போ தான் பேசினோம். சில பேருக்கு லாக்டோஸ் அலர்ஜி இன்டாலரன்ஸ் உண்டு, அதனால லாக்டோஸ் இல்லாத ப்ராடக்ட். வேர்ல்டில் வந்து எட்டு ஃபுட்ஸ் வந்து அதுக்கு பேர் பிக் எயிட்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா வந்து மோஸ்ட் காமன் அலர்ஜிஸ் இந்த எட்டுலேருந்து தான் வரும். மில்க் வந்து ஒன்று, ரைட்? வீட் வந்து இன்னொன்று, க்ளூட்டன். க்ளூட்டன்ங்கிறது it's a bro வீட்டில் இருக்கிற ஒரு ப்ரோட்டீன். அது ஒரு அஞ்சு சதவீதம் பாப்புலேஷன் வேர்ல்டு வைடு வந்து அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது, அஞ்சு பர்சன்ட் தான். ஆனால் எல்லாரும் க்ளூட்டன் ஃப்ரீ வாங்கிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம், ரைட்? வீட். அதே மாதிரி சாய் ஒரு ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் வந்து சாய்ல இருக்கிற இதை சிலது டைஜஸ்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த ப்ரான்ஸ், கிராப், ஷெல்ஃபிஷ், சில பேர் ஃபிஷ் டைஜஸ்ட் பண்ண முடியாது, ரைட்? இந்த மாதிரி வந்து எக், ஸோ இந்த மாதிரி வந்து சில எட்டு வந்து காமன் பீனட்ஸ், ட்ரீ நட்ஸ், இந்த கேஷ்யூ நட், வால்நட் அதெல்லாம் கூட, ஸோ அதுக்கும் அலர்ஜிஸ்லாம் உண்டு, ரைட்? ஸோ இதெல்லாம் தான் காமன் இன்டாலரன்ஸ் அலர்ஜிஸ்லாம் வருது. அதில் க்ளூட்டன்ங்கிறது வெஸ்ட், இந்த யூஎஸ்ல யூரோப்லலாம் வந்து நிறைய பிரெட் சாப்பிட்றதுனால நிறைய மக்களுக்கு அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்ல இது வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு வந்து இப்போதான் வந்து நம்மளுக்கு தெரியும், ரைட்? பட் ரொம்ப ஸ்மால் பர்சன்டேஜுக்கு தான் அந்த ப்ராப்ளம் வரும். அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டைஜஸ்ட் ஆகாது, உங்களுக்கு இந்த டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் வரும், கட் இஷ்யூஸ் வரும்னால க்ளூட்டன் வந்து ரிமூவ் பண்ண சொல்லுவாங்க. உங்களுக்கு க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி இல்லாட்டா அது நீங்க அதுக்கு அதுக்கு நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து சப்பாத்தி சாப்பிட்டா உங்களுக்கு வயர் வலி வரலன்னா நீங்க வந்து கவலையே பட தேவை. நிறைய மித்தெல்லாம் உண்டு. இது வந்து மைதால வந்து மைதா சாப்பிட்டா உங்களுக்கு க்ளூட்டன் எஃபெக்ட் ஆகும், ஆட்டா சாப்பிட்டா ஆகாது. அதெல்லாம் ரெண்டும் ஒன்று தான், ஒரே ஃபேக்டரியில இருந்து தான் வருது, ரெண்டும் வீட்டு தான். அண்ட் சில ஆர்கானிக் இந்த நேட்டிவ் வெரைட்டி சாப்பிட்டீங்கன்னா ப்ராப்ளம் வராது, இந்த ஃபாரின்லேருந்து வந்த வெரைட்டிலாம் ப்ராப்ளம் வரும், அதுவும் தப்பு, ரைட்? எல்லாம் ஒன்று தான். உங்களுக்கு க்ளூட்டன் அலர்ஜி, க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் நிறைய பிரெட் சாப்பிட முடியாது, சப்பாத்தி சாப்பிட முடியாது. அண்ட் நிறைய ஸ்நாக்ஸில் வந்து எதுவாக இருந்தாலும் மைதா ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து க்ளூட்டன் ஃப்ரீன்னு சொன்னாங்கன்னா அந்த மைதா ஆட் பண்ணலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மைதா எதுக்கு ஆட் பண்ணுவோம் நிறைய ஸ்நாக்ஸ்ல, அந்த பைண்டிங் மாதிரி. ஸோ அது வந்து இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு, ஓ க்ளூட்டன் ஃப்ரீ, சாய் ஃப்ரீ அப்படின்னு போடுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு அலர்ஜி இல்லாட்டா அது வந்து ஒரு கம்ப்ளீட்லி ஒரு வேஸ்ட் அது, ரைட்? அந்த ரெண்டு வார்த்தைக்காக நீங்க வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குறீங்க. அண்ட் அதை என்ன பண்ணுவாங்க, க்ளூட்டனுக்கு பதில் என்ன யூஸ் பண்ணுவாங்க, வேற ஸ்டார்ச், வேற கார்போஹைட்ரேட் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு பாடி எஃபெக்ட் அதே தான். க்ளூட்டன் ஆக்சுவலி ப்ரோட்டீன், ஓகே, அதுக்கு பதிலாக இவங்க ஸ்டார்ச் யூஸ் பண்ணுவாங்க.
நோ ரிஃபைன்ட் சுகர், அப்புறம் இந்த ஆயில் பேக்கெட்ஸ்ல எல்லாமே கூட வந்துட்டு ஆடட் வைட்டமின்ஸ் இருந்தாலும் ரிஃபைன்ட் ஆயில் அப்படின்றதே இப்போ ஒரு ட்ரெண்டாக தானே இருக்கு. இப்போ ஆயிலை வந்து கண்டிப்பா ரிஃபைண்டா தான் சாப்பிடணுமா?
ஆயிரம் ரெண்டாயிரம் ஐ மீன் ரொம்ப வருஷமா வந்து மரச்செக்கு அந்த மாதிரி கோல்ட் பிரஸ்ட் ஆயில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஃபேக்ட்ரிஸ் இதெல்லாம் வந்தது வந்து இருபதாம் நூற்றாண்டு. இந்த மரச்செக்கு எண்ணெய்ங்கிறது சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அந்த வில்லேஜ்ல உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அங்கே பண்ணி உடனே யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி போய் வாங்குவாங்க, அவ்வளோதான். இந்த வில்லேஜ்லாம் விட்டுட்டு இப்போ சிட்டியில் வந்துட்டோம். சும்மா வந்து எல்லா நம்ம உட்காந்து மாடெல்லாம் வச்சு மரச்செக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதே வந்து இப்போ ஃபேக்ட்ரியில தான் பண்றாங்க, ரைட்? மெஷின் வச்சு தான் பண்றாங்க. ரிஃபைனிங் வந்து எதுக்கு பண்ணிடணும்னா அந்த ஆயில் வந்து மாச கணக்குல வந்து அது கெட்டு போகாம இருக்கணும். அதுக்காக ஃபேட்டு தவிர வேற என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். ஸோ அந்த செடியிலேருந்து இருக்கிற அந்த இலை, இந்த பீஸ் அதெல்லாம் இருக்கும் கோல்ட் ப்ரெஸ் ஆயில். அதனால தான் அதனோட வாசனை நல்லா இருக்கும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணணும். அதெல்லாம் வந்து கெட்டு போயிடும். நீங்கள் ஹீட் பண்ண பண்ண உங்களுக்கு கோல்ட் ப்ரெஸ் ஆயில் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ ரிஃபைன் பண்ணும்போது உங்களுக்கு அதெல்லாம் ரிமூவ் பண்ணி ஜஸ்ட் ஃபேட் மாத்திரம் வைக்கிறோம். இந்த சோஷியல் மீடியா காலத்தில் ஒன்றுமே தெரியாம ஃபேக்ட்ரியில பண்ணினா எல்லாமே கெட்டது அப்படின்னு ஒரு கதை சொன்னா மக்கள் வந்து நம்பிடுவாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஆஹா அப்படியே அந்த கிராமத்துல அப்படி இப்படி பண்றாங்க, அதுதான் வந்து நல்லதுன்னு ஒரு இமேஜ் இருக்கு. வில்லேஜ்ல போய் வெல்லம் எப்படி பண்றாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா வெல்லம் சாப்பிடவே மாட்டீங்க. என்ன யோசிக்கிறோம்? சுகர் ஃபேக்டரி, ஒரே கெமிக்கல்ஸ், அது சல்ஃபர் போடுறாங்க, அது போடுறாங்க, என்னெல்லாமோ அப்படின்னு ஒரு இமேஜ். ஆனா மோஸ்ட்லி சுகர் ஃபேக்டரி வந்து ஹைலி குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கும், ஹைஜீன் இருக்கும், இன்ஸ்பெக்ஷன் இருக்கும், ரைட்? அண்ட் ஃபைனல் ப்ராடக்ட் வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவிகிதம் சூக்ரோஸ் இருந்தே ஆனோம் எஃப்எஸ்எஸ்ஏ படி. அந்த அவ்வளோ ninety nine point five percent sucrose இல்லாட்டா அந்த சுகர் நீங்கள் விற்க முடியாது. ஸோ எனி இம்பியூரிட்டிஸ் இருந்தாலும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்க முடியும். அதே ஸ்டாண்டர்ட் வந்து வெள்ளத்துக்கு வந்து நைன்டி பர்சன்ட், பத்து பர்சன்ட் என்ன வேணா இருக்கலாம். ஏன்னா வில்லேஜ்ல வந்து அவன் அதுக்கு மேல அவனுக்கு அக்யூரசி பண்ண முடியும். இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஆர்கானிக் வெல்லம் பண்றவங்கன்னா வாங்கிக்கோங்க, நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி பண்ற வெல்லம் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும், டார்க் கலர்ல இருக்கும், சீக்கிரம் கெட்டு போயிடும். அதுதான் வந்து பியூரஸ்ட் ஜாகரி. அதனால அது வந்து மக்கள் வாங்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அதை ப்ளீச் பண்ணுவாங்க. அதனால தான் வெல்லம் வந்து இந்த அந்த ஒயிட் கலர்ல இருக்கு. இல்லாட்டா வெல்லம் ஒயிட் கலர்ல வரவே வராது. ஆக்சுவல் அன்ரிஃபைன்டு ஜாகரி வந்து டார்க் ப்ரௌனா இருக்கும். ஸோ அதை ப்ளீச் பண்ணுவாங்க. சும்மா ஒரு சாக்குல வந்து கெமிக்கல்ஸ் இருக்கும், அதை அப்படியே கொட்டுவான். ஒன்றும் சயின்டிஸ்ட் கின்டிஸ்ட் ஒன்றும் கிடையாது. சோடியம் ஹைப்போக்ளோரைட் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ஹைட்ரோஸ் பவுடர் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய அந்த பிஹெச் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு இதுவும் இல்லாம அவன் பாட்டு அப்படியே கொட்டுவான். அப்புறம் இதான் பெஸ்ட், ரேஷன்ல இருந்து சுகர் வாங்கிட்டு சுகரை மிக்ஸ் பண்ணுவான். அப்போ ஒயிட் கலர் ஆயிடும். ஏன்னா அது ரேஷன் சுகர் சீப் இல்லை. ஸோ அப்படிதான் வந்து உங்க வெள்ளமோட நார்மலா சீப்பா வாங்குற வெல்லம் வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. அதுக்குன்னு வந்து எல்லா வெல்லம் பண்றவங்களும் அப்படி பண்றோம்னு சொல்றது தப்பு. தெரிஞ்ச வரைக்கும் ரிஃபைன்ட் ஆயிலுக்கும் மரச்செக் ஆயிலுக்கும் ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு ஒன்றும் டிஃபரன்ஸ் கிடையாது. பிக்கெஸ்ட் இம்பாக்ட் is நீங்க எவ்வளோ ஆயில் சாப்பிட்றீங்க. ஒரு மாசத்துல கார்டியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாசத்துல நாம எல்லாரும் ஐநூறு எம்எல் ஆயில் தான் சாப்பிடணும்.
அரை லிட்டரு.
அரை லிட்டர். ஓகே, ஒரு நாளைக்குன்னா ஒரு டேபிள் ஸ்பூன். நம்ம எவ்வளவு சாப்பிடுவோம்னு யோசிச்சு பாருங்க. நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் சாப்பிடுவோம். நம்ம டயட்ல வந்து ஃபேட் ரொம்ப ஜாஸ்தி, ஃபேட் ஜாஸ்தி, கார்போஹைட்ரேட் ஜாஸ்தி, புரோட்டீன் கம்மி, ஃபைபர் கம்மி. ஸோ நீங்க அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா, நீங்க ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கொண்டு வந்துட்டீங்கன்னா மரச்செக்கா ரிஃபைண்டா பாம் ஆயிலா டிஃபரன்ஸே கிடையாது. ஃபேட் ஃபேட் தான். அண்ட் ரிஃபைண்ட் ஆயில்ல அந்த விட்டமின்ஸ் எல்லாம் ஃபோர்ட்டிஃபை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ரெகுலேட்டரி ரிக்குவயர்மெண்ட் அது. இதெல்லாம் வந்து நூறு வருஷமா அறிவியலில் பார்த்து இந்த மாதிரி இந்த சால்ட்ல வந்து அயோடின் போடுறது, அயோடைஸ் சால்ட், ஏன்னா ஸோ that thyroid problem வராமல் இருக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு தான் பண்ணிருக்கோம். நம்ம ஊர்ல விட்டமின் டெஃபிஷியன்சி ரொம்ப கம்மி. ஏன்னா நீங்க வாங்குற ஆயில்ல வந்து அந்த விட்டமின்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க வாங்குற பால்ல மற்ற ஃபேட் சால்யூபிள் விட்டமின்ஸ்லாம் இருக்கு. நீங்க வாங்குற ஆட்டா அதுல கூட விட்டமின்ஸ் இருக்கு. நீங்க வாங்குற கார்ன்ஃபிளேக்ஸ்ல கூட விட்டமின்ஸ் ஆட் பண்ணிருப்பாங்க. அதுக்குன்னு கார்ன்ஃபிளேக்ஸ் ஹெல்திங்கிறது கிடையாது, பட் விட்டமின் டெஃபிஷியன்சிஸ் இப்போ வரதில்லை. இதனால தான் வந்து மக்கள் வந்து யோசிக்கணும். நீங்க வந்து இல்ல இல்ல நான் அப்படியே மரச்செக்கு தான் போவேன்னா அதுல எப்போ அது சாப்பிட்டா உங்களுக்கு என்ன விட்டமின் டெஃபிஷியன்சி வரப்போகுதுன்னு யோசிக்கணும். நீங்க நிறைய வீட்டுல காய்கறிகளையும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வராது. அவ்வளோ பணக்காரா இருந்தீங்கன்னா தென் நோ ப்ராப்ளம், எல்லாம் கரெக்டா எக்ஸ்பென்சிவா மரச்செக்கு தான், ஆர்கானிக் தான் நீங்க எல்லாம் பண்ணிக்கலாம். நார்மலா உங்களுக்கு வேலைக்கு போறீங்க, இவ்வளோலாம் டைம் கிடையாதுன்னா வந்து இவ்வளோலாம் யோசிக்க தேவையில்லை. நீங்க ஃபர்ஸ்ட் ஓவரால் அமௌண்ட்டை கம்மி பண்ணுங்க, கேர்ஃபுல்லா லேபிள பண்ணுங்க, நல்ல பிராண்டு வாங்கிக்கலாம்.
ஸோ வந்து நிறைய பிலீவ்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
Yes,
Thank you, thank you so much sir.
thank you.
Choose who you want to be with Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.